ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு பையன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு போட்டிருந்தான். என்னன்னா, இன்றைய தலைமுறை, அதாவது வெளிநாட்டில் வந்து இன்றைய தலைமுறை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இளைஞர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை எல்லாமே தொலைச்சு போகிறாங்க. அதுக்கு காரணம் முன்னாடி இருந்த தலைமுறை தான். ஒரு பில்டிங்கு முன்னாடியோ ஒரு காருக்கு முன்னாடியோ அவங்க நின்றுக்கிட்டு ஃபோட்டோ பிடிச்சி போட்டு, இந்த பாருங்க நான் எவ்வளோ சந்தோஷமா பந்தாவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டதை தவிர அவங்களுடைய சொந்த வீட்டையும் சொந்த ரூமையும் போடாமல் விட்டுட்டாங்க. அதனால தான் நாங்கள் பார்த்து ஏமாந்து இன்றைய தலைமுறை தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உண்மைதானாங்க. இங்கே பாருங்க, நானும் சவுதி அரேபியாவில் இருக்கேன். பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ காரு, எவ்வளோ பில்டிங் பார்த்தீங்களா? என்னை பார்த்தா நினைப்பீங்க நல்லா போய் டவுனில் இருக்கான், நல்லா வாழ்றான்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு மறுபக்கத்தை காமிக்கிறேன். அப்படியே முன்னாடி பாருங்க, அப்படியே பின்னாடி வாங்க, வாங்க. தெரியுதா? மலை, ஒரே மலைகள், வெறும் பூமியாக தான் இருக்கு. ஒரு வீடு கிடையாது, ஒரு வாசல் கிடையாது. நடு காட்டில் போட்டிருக்காங்க எங்களை. ஆனால் நான் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பில்டிங் இருக்கு, கார் இருக்கு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மலைகளும் குன்று மலைகளும் கட்டா தரையும் தான் இருக்கு. இதை வந்து காமிக்க மாட்டாங்க யாரும். அன்றைய தலைமுறை வந்து யாரும் காமிக்கிறது இல்லை. ஒரு பக்கத்தை மட்டும் காமிக்கிறது, மறுபக்கம் காமிக்கிறது கிடையாது. உண்மையான விஷயம் தாங்க. தன்னுடைய இருக்கிற இடத்தையும், அதாவது தன்னுடைய ரூமையும் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எடுத்து காமிச்சாதான் இனி வரும் தலைமுறைகள் யாரும் வந்து வெளிநாட்டில் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. உள்நாட்டில் சம்பாரிச்சு குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. நீங்களாவது பார்த்து திருந்துங்க.